பேசிக்காக பார்த்தோம்னா இப்போது காலை உணவு என்னெல்லாம் சாப்பிடலாம், இந்த உணவோடு சேர்த்து என்ன மூலிகை எடுத்தால் சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. இப்போது நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்னென்னா வெந்தயம் பொடி பண்ணி சாப்பிட்றது, அடுத்ததாக வெந்தயம் முளை கட்டி சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில வகையான மூலிகைகள், ஆவாரம் பூ. இப்போ பேசிக்காக பார்த்தோம்னா ஆவாரம் பூ அப்படின்ற இந்த மூலிகையை தினம்தோறும் காலையில் கஷாயமாகவோ இல்லை டீ மாதிரி குடிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா அதாவது துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே சர்க்கரை நோயை குறைக்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது எல்லாருக்குமே நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த கசப்பான ஸ்வீட் இல்லையா, சுகர் இல்லையா அந்த நோய், அப்போது இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியது கசப்பு. அப்போ அந்த கசப்பு சுவையை நம்ம நிறைய சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. கசப்பு சுவை நல்லது தான், ஒரு அளவுக்கு மேலே நம்ம எடுக்கும்போது உடலில் சில அலர்ஜி ரியாக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போது இந்த சர்க்கரை நோய்க்கு நம்ம சாப்பிடக்கூடிய அதிகமாக எடுத்துக்கக்கூடிய சுவை அப்படின்னு பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை. சித்த மருத்துவத்திலும் இந்த சர்க்கரை நோய்க்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியதாக இருக்கும்.